வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அடோபோட ஸ்டாக் இமேஜஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பில் அடோபோட ஸ்டாக் இமேஜஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃபோட்டோஷாப் உள்ள வச்சே நமக்கு தேவையான இமேஜெல்லாம் சர்ச் பண்ணி நாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த அடோப் ஸ்டாக் இமேஜ் அப்படிங்கிறது நம்ம அமௌண்ட் கட்டினா மட்டும்தான் வெப்சைட்டை போய்ட்டு வந்து நிறைய டவுன்லோட் பண்ண முடியும். ஆனால் இப்போ ஃபோட்டோஷாப்பில் அதை ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீச்சர். ஏன்னா நம்ம ஒரு பேனர் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்படும். அப்போ நம்ம க்ரோமில் போய் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியான இமேஜே இருக்காது. ஏதாவது ஒரு சில இமேஜ் மட்டும்தான் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். ஆனால் இந்த ஸ்டாக் இமேஜ் அப்படிங்கிறது அப்படி இல்லை. நீங்கள் டவுன்லோட் பண்ணுற எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிக்சர் எல்லாமே கிடைக்கும். சரி, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ என்னோடய ஃபோட்டோஷாப் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபோட்டோஷாப்பில் நான் என்ன பண்ணுறேன்னா நியூ டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறேன். கண்ட்ரோல் என் அப்படிங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். கண்ட்ரோல் என் கொடுத்து ஒரு நியூ டாக்குமெண்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரியேட் பண்ணுறேன். எனக்கு தேவையான ஒரு சைஸ் வச்சுட்டு கிரியேட் அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நம்ம நியூ டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணோம்னா கீழே அந்த கண்டஸ்டல் டாஸ்க் பார் மேனேஜரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் ஃப்ரீ ஸ்டாக் இமேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். இந்த ஆப்ஷன் இங்கே ஒன்று இருக்கும். இன்னொன்று டூல் பார் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டூல் பாரில் கீழே அடியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இந்த கண்டஸ்டல் டாஸ்க் பார் வந்து இந்த ஆட் ஃப்ரீ ஸ்டாக் இமேஜை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணதும் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி browse free Adobe stock image அப்படின்னு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இமேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் நமக்கு தேவையான இமேஜை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இதில் இருக்க ஏதாவது ஒரு இமேஜ் எனக்கு வேணும், நான் அதை கிளிக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளிக் பண்ணால் டிக் ஆகும். இந்த ஒரு இமேஜ் வேணும் அப்படின்னா நம்ம ஆட் அப்படிங்கிறத கொடுத்தா போதும். இல்லை எனக்கு ஒரு 2-3 இமேஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் 2-3 இதை மார்க் பண்ணிவிட்டு ஆட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்டில் ஆட் பண்ணிவிடும். இப்போ நான் ஆட் அப்படின்னு கொடுத்ததை என்ன பண்ணும், இது அடோப் ஸ்டாக்ல இருந்து டவுன்லோட் பண்ணி நம்மளுடைய அந்த டாக்குமெண்ட்டில் என்ன பண்ணும், ஈஸியாக ஆட் பண்ணிடும். இதை ஆட் பண்ணும்போது ஸ்மார்ட் ஆப்ஜெக்டை தான் நமக்கு ஆட் பண்ணும். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வைக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் PNG இமேஜஸும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் ஒரு ஸ்ட்ராபெரி இருக்குது பாருங்களேன். இந்த ஸ்ட்ராபெரியை நான் என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணிட்டு ஆட் அப்படின்னு கொடுக்குறேன். அந்த ஸ்ட்ராபெரியை வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கட்டான ஒரு இமேஜே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சர்ச் பண்ணும்போது மேலே சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் வேணும். ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், சர்ச் பண்ணலாம். ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது நமக்கு ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வரும். ஸோ இதில் நமக்கு தேவையான இமேஜை வந்து நம்ம அழகாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளூ நல்லாயிருக்கு, இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிக் பண்ணிட்டு ஆட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரிக்கு ஒரு இமேஜ் தான் ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன இமேஜ் வேணுமோ எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு ஆட் கொடுத்தீங்கன்னா உள்ளே ஆட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு குயிக்காக வந்து உள்ளே வந்துடுச்சு. இந்த ஃபோட்டோஷாப் உள்ளேயே இந்த அடோபோட ஸ்டாக் இமேஜ் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பை க்ளோஸ் பண்ணுறதோ இல்லை மினிமைஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளாட்ஃபார்மில் போய் நம்ம வந்து ஃபைல்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. டேரெக்டாக ஃபோட்டோஷாப் உள்ளே டவுன்லோட் பண்ணி ஃபோட்டோஷாப்லேயே நம்ம வந்து ஆட் பண்ணிட முடியும். இந்த ஃபீச்சர் இருக்கிறதுனால நம்ம இன்னுமே நம்மளோட எடிட்டிங்கை அடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒரிஜினல் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரிஜினலில் தான் இந்த ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் வந்து எங்களுக்கு இந்த ஆப்ஷன் வரல அப்படிங்கிறத நீங்கள் கேட்பீங்க, அதனால் நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். திரும்ப இந்த ஸ்டாக் இமேஜ் போயிட்டு இப்போ ஒரு பிஎன்ஜி ஃபைல் வேணும். பிஎன்ஜி ஃபைல்னால் நம்மளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பிஎன்ஜி ஃபைல் வேணும்னு வச்சுக்கோங்க. கம்ப்யூட்டர் பிஎன்ஜி அப்படின்னு நான் வந்து சர்ச் பண்ணுறேன். அதாவது கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய அந்த பிஎன்ஜி ஃபைல் வேணும். மானிட்டர், கீபோர்டு, மவுஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வேணும். இப்போ நான் வந்து சர்ச் பண்ணதும் இங்கே பாருங்கள், அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து எடுத்து வச்சுருக்கு. இதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு யூடியூப் தம்ப்லைன் ஏதாவது ரெடி பண்ணுறீங்க, இல்லை வீடியோஸ் வந்து எடிட்டிங் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வேணும்னா இப்போ இதில் 2 நபர் இருக்காங்களா, இவங்க 2 பேரையும் நான் வந்து என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன். ஏதாவது ஒரு விளம்பரம், ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு நீங்கள் ஒரு நபர் வந்து லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் வந்து அவர் வந்து ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இமேஜ் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி அழகாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது பிஎன்ஜியுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் கிடைக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. டவுன்லோட் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன பண்ணும், ஃபோட்டோஷாப்பில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், 1 2, இதோட குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு இமேஜ் இது டேபிள்லே இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல ஷார்ப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 இமேஜ் ஆட் பண்ணதும் இது போயிடுச்சு. இது போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போயிட்டு ஆட் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம கிராபிக்ஸ் கார்டு அடித்து பார்க்கலாம். கிராபிக்ஸ் கார்டு அப்படின்னு சொல்லி நான் வந்து சர்ச் பண்ணுறேன். கிராபிக்ஸ் கார்டு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்ல கம்ப்யூட்டர், அதில் இருக்கக்கூடிய கிராபிக்ஸ் கார்டு பார்த்திங்கன்னா வரணும். இதில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ வருது. சரிங்களா? கிராபிக்ஸ் கார்டு மட்டும்தான் நான் அடிச்சிருக்கேன், பிஎன்ஜின்னு அடிக்கலை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், பிஎன்ஜி அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். பிஎன்ஜின்னு சர்ச் பண்ணிட்டீங்கன்னா கட் பண்ண இமேஜ் வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கட் பண்ண இமேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வருது. கிராபிக்ஸ் கார்டு பார்த்திங்கன்னா ப்ராசஸர் இருக்குது, கிராபிக்ஸ் கார்டு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இன்னும் லோட் ஆகும். சரிங்களா? நம்ம கீழே ரோல் பண்ணி ரோல் பண்ணி வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பர்த்டே டிசைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. பர்த்டே பிஎன்ஜி அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக பர்த்டே பிஎன்ஜி என்னென்ன இருக்கோ எல்லாம் வந்துடும். முக்கியமாக நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட தேவையே இல்லை. இப்போ நீங்கள் வந்து இதை எடுத்துக்கங்க, ஒரு சின்ன எடிட்டிங் பண்ண போகிறோன்னு வச்சுக்கோங்க. மேலே ஒரு தோரணம் வேணும், அப்போ இந்த தோரணத்தை கிளிக் பண்ணிக்கலாம், அந்த கலர் தாள். அப்புறம் ஒரு பலூன் வேணும், ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கேக்கு இந்த இடத்துல இருக்கா, அந்த கேக் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது தேவைப்படுதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் வேணும். இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ அதை மட்டும் டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல போயிட்டு ஆட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், டவுன்லோட் பண்ணி நமக்கு ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடிட்டிங் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? அந்த பேப்பர் மட்டும் வரலன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல, அது டவுன்லோட் ஆகலைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இமேஜஸை நம்மளுக்கு வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஜென்ரேட் இமேஜ்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க ஏதாவது ஒரு சாம்பிள் இமேஜ் உங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து இந்த டாக் இருக்கா, அந்த டாகை கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் அப்படின்னு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி நல்லா ஹை குவாலிட்டியில் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இமேஜ் வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து வச்சிருது. ஸோ அந்த இமேஜ் இந்த ப்ராம்ப்டில் இருக்கக்கூடியதை டாக் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணாலும் உங்களை என்ன பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதை சேஞ்ச் பண்ணி நீங்கள் என்ன விலங்கோட நேம் அடிச்சிங்களோ அது வந்துடும். இப்போ பாருங்கள், இங்கே டாகுன்னு இருக்கா, இங்கே பாருங்கள் இந்த பொசிஷன் வந்து ரெண்டு பக்கம் மாறி இருக்க மாதிரி இருக்குது. இதே இந்த ப்ராம்ப்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல டாகுன்னு இருக்கா, இதில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை எரேஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேட் கேட் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன்னா டைப் அடிச்சுட்டு இதில் வந்து சர்ச் பண்ணுறேன். கேட் அப்படிங்கும்போது பூனைக்குட்டி வந்து நிற்கிற மாதிரி நமக்கு என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து மாற்றி கொடுத்துரும். இதுவுமே ரொம்பவே ஹை குவாலிட்டியாக நமக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஆட் பண்ணி கொடுக்கு. ஃபோட்டோஷாப்பில் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் பாருங்களேன், நாயோட ஃபேஸில் வந்து ஒரு பூனையோட முகத்தை வச்சு பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஏன்னா இந்த ப்ராம்ப்டை வந்து நம்ம கேட்டுன்னு மட்டும் ஸ்டார்டிங்கில் தான் மாற்றிருக்கோம். அதுக்கடுத்து எதையுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாற்றவே இல்லை. சரிங்களா? இது வந்து சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹார்மானிஷ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சாம்பிளுக்கு நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஒரு இமேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது ரால ஷூட் பண்ணது. பேக்ரவுண்ட்லாம் ரொம்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கலர் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கலர்ஸ் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓப்பன் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இந்த இமேஜ் ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பையன் பக்கத்தில் ஒரு நாய் குட்டி வந்து நிற்கிற மாதிரி வேணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே போயிட்டு ஸ்டாக் இமேஜ் எடுத்துகிட்டு இதில் என்ன பண்ணுறேன், டாக் அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். டாக் சர்ச் பண்ணே நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒரு டாகோட இமேஜ் பார்த்திங்கன்னா இதில் வந்துடும். இங்கே பாருங்கள், நிறைய வருது. இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு நாய்க்குட்டி வந்து விளையாடுற மாதிரி இருக்கணும், இல்லைனா ஓடி வர மாதிரி பார்க்குற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் போதும். இதில் எந்த நாய்க்குட்டி செட் ஆகும் அப்படின்னா நம்ம இதை பார்த்து எடுத்துக்கலாம். குட்டி நாயா இந்த இடத்துல ஒன்று இருக்குது பாருங்கள், இதை கூட எடுத்துக்கலாம். இதை நான் ஆட் பண்ணுறேன். இதை இப்போ ஆட் கொடுத்ததும் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணிவிடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஹார்மானிஷ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஹார்மானிஷ் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நான் இந்த இடத்துல வச்சுட்டேன்னா இதில் பேக்ரவுண்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்னு கொடுக்குறேன். இந்த ஹார்மானிஷ் அப்படிங்கிறது என்ன பண்ணும், இந்த பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த டாகை வந்து இந்த பையனோட கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த லைட்டிங் எல்லாத்தையும் சேஞ்சஸ் பண்ணிடும். இப்போ இந்த டாகை கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்கள் ஹார்மோனிஸ்ன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ரிசல்ட் வரும். 3ல் எந்த ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ரிசல்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவுட்டோரில் ஷூட் பண்ணுற படங்கள், கப்பல் பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி அதை இந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
சப்போஸ் ஏதாவது ஒரு பூஞ்செடி ஆட் பண்ணணும், பின்னாடி ஒரு சின்ன மரம் இருக்க மாதிரி ஆட் பண்ணணும்னா மரத்தை நீங்கள் வந்து பிஎன்ஜியாக கொண்டு வந்து வச்சுட்டு ஹார்மோனிக்ஸ் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோஷாப் வந்து அந்த அவைலபிள் லைட்டு, அதாவது இப்போ இந்த பையனை வந்து ஒரு வெயிலில் எடுத்திருக்கேன் படம், இந்த வெயிலில் எடுத்திருந்தால் அந்த டாக் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா இதை வந்து மாற்றிட்டு நம்மளுக்கு ஒரு 3 வேரியண்ட் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுக்கும். நான் என்ன பண்ணுறேன், இதில் இந்த ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதோட லைட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வேணால் கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைக்கணுன்னா கூட இந்த ஒப்பாசிட்டியில் போய் குறைச்சிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் இதில் இருக்க ஆப்ஷன் அட்டகாசமாக இருக்குது. இன்னும் இருக்குது. இப்போது நம்ம பார்த்தது ஃபோட்டோஷாப்பில் 2026 பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா ஃபோட்டோஷாப் பீட்டாவில் இன்னும் அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அந்த பீட்டாவில் இருக்கிறது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே மக்களே.